அன்றைய நாளில் ஆறு பிரசவம் நடந்திருக்கிறது. ஒரு பிரசவம் அந்த இடத்திலே மரணத்தை சந்திச்சிருக்கிறது. ஆனால் இந்த விடயத்தை வச்சு அரசியல்வாதிகளும் பிற அமைப்புகள், ஒவ்வொரு அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் நீங்கள் சிந்தனையில் கொள்ள வேண்டியது, உங்களுடைய அரசியலை உங்களோடு மாத்திரம் வைத்திருங்கள். சாவகச்சேரியில் நடந்த சம்பவங்களிலே அர்ஜுனா என்ன செய்தவர்? அவர் தான் நிரூபிக்க முடியாத ஒரு குற்றச்சாட்டை தன்னால் நிரூபிக்க முடியும் என்று அவர் நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே நிரூபிக்க முடியாமல் அவர் பதிமூன்று நாள் சிறையிலே அடைக்கப்பட்டவர். மக்களுக்காக அவர் சிறை சென்றவராக இருந்திருந்தால், மக்களுக்காக போராடினவராக இருந்திருந்தால், அவர் அன்றைக்கு வைத்தியர் ஒவ்வொரு வைத்தியர்லையும் அவர் வைத்த குற்றச்சாட்டை அந்த நீதிமன்றத்திலே நிரூபிச்சிருக்கணும். இரண்டு நாள் அந்த இடத்திலே வைத்தியசாலை பூட்டுமாக இருந்தால் இன்று நீங்கள் இழந்து நிற்கும் ஒரு தாயை போல் பல தாயை இழக்க வேண்டி வரும்.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
இத்தோடு மன்னார் மாவட்டத்தில் இரண்டாவது மரணம், தாயின் மரணம் இரண்டாவது மரணம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒன்று சிந்துஜா தாய், அவருடைய மரணத்துக்கு உடனடியாக குழு, அதாவது விசாரணை குழு அனுப்பப்பட்டு விசாரிக்கப்பட்டு அதற்கான விசாரணை இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணையிலே குற்றம் வந்து எங்கே இருக்கின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற வைத்தியர் சாதியர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதற்கான முடிவெடுத்தவர்கள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டங்கள் அது மாத்திரமல்ல, இன்று மக்கள் வந்து இதெல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்றைய நாளில் ஆறு பிரசவம் நடந்திருக்கிறது. ஒரு பிரசவம் அந்த இடத்திலே மரணத்தை சந்திச்சிருக்கிறது. ஆனால் அந்த மரணம் நடந்ததற்குரிய விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை. முடிவடையாமல் மக்களாகிய நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுத்து அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டங்களை செய்து ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து வைத்தியசாலைகளை மூடி அந்த இடத்தில் வந்து ஒரு அசௌகரியம் இல்லாத ஒரு வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது அங்கு பாதிக்கப்பட போது மக்கள். இரண்டு நாள் அந்த இடத்திலே வைத்தியசாலை பூட்டுமாக இருந்தால் இன்று நீங்கள் இழந்து நிற்கும் ஒரு தாயை போல் பல தாயை இழக்க வேண்டி வரும். இன்று மழை காலம், அந்த இடத்திலே பல வருத்தங்கள் சுயயினங்கள் ஏற்படலாம். வய வயது போனவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு உடனடியாக வைத்தியம் நடக்கணும் என்றால் அந்த வைத்தியசாலைக்கு தான் கொண்டு போகணும். அதற்கு பிறகும் இந்த மரணம் நடந்த பிறகு இத்தனை ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியிலும் அந்த வைத்தியசாலையிலே பிரசவங்கள் நடக்கின்றது. அது மாத்திரமில்லை, எல்லா நோய் நோயாளர்களையும் அங்கு அவர்கள் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
அப்ப இதை இந்த இந்த விடயத்தை வச்சு அரசியல்வாதிகளும் பிற அமைப்புகள், ஒவ்வொரு அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் நீங்கள் சிந்தனையில் கொள்ள வேண்டியது, உங்களுடைய அரசியலை உங்களோடு மாத்திரம் வைத்திருங்கள், மக்களுக்குள் திணிக்க வேண்டாம். ஏனென்றால் மக்கள், நீங்கள் இந்த சம்பவத்தை வைத்து சில அரசியல்வாதிகள் அதுக்குள் நின்று மக்களை தூண்டிவிட்டு அவர்களை ஆர்ப்பாட்டம் அது இதுண்டு அதுக்குள் இழுத்து விடுகின்றீர்கள். உண்மையிலேயே மக்கள் மட்டும்தான் அதால் பாதிக்கப்படுகிறார். அரசியல்வாதிகள் மக்களுக்குரிய பொருளாதாரத்தையும் மக்களுக்குரிய தேவைகளையும் மக்களுடைய இந்த நிலையில் இந்த மழை காலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கின்றோ அதை மட்டுமே அரசியல்வாதிகளும் பிற அமைப்புகளோ பார்த்து அதை செய்யக்கூடியவர்களால் நீங்கள். அதை விட்டு நீங்கள் இப்போது செய்கின்ற காரியங்கள் பல இழப்புகளை சந்திக்க போகின்றது. இன்று அந்த அதுக்குரிய, அதாவது அந்த மரணத்துக்குரிய மரண விசாரணை குழு அனுமதிக்கப்பட்டிருக்கு, அவங்க விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் இன்னு இன்று வரை ஒரு தீர்வு இன்னும் வரவில்லை. அதற்குள் நாங்கள் வைத்தியர்களிலோ தாதிமார்களிலோ எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நாங்கள் வைக்க முடியாது. அன்று நடந்த ஆறு பிரசவமும் மரணித்திருந்தால் தான் நாங்கள் வைத்தியர்களையோ தாதிமார்களையோ நாங்கள் பிழைகளை சொல்ல முடியும். இன்று அதாவது சாவகச்சேரியில் நடந்த சம்பவங்களிலே அர்ஜுன என்ன செய்தவர், அவர் தான் நிரூபிக்க முடியாத ஒரு குற்றச்சாட்டை தன்னால் நிரூபிக்க முடியும் என்று அவர் நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே நிரூபிக்க முடியாமல் அவர் பதிமூன்று நாள் சிறையிலே அடைக்கப்பட்டவர். வெளியில வந்தோடனே என்ன சொன்னவர், தான் மக்களுக்காக சிறை சென்றேன் என்று. மக்களுக்காக அவர் சிறை சென்றவராக இருந்திருந்தால், மக்களுக்காக போராடினவராக இருந்திருந்தால் அவர் அன்றைக்கு வைத்தியர் ஒவ்வொரு வைத்தியர்லையும் அவர் வைத்த குற்றச்சாட்டை அந்த நீதிமன்றத்திலே நிரூபிச்சிருக்கணும். அதுக்குரிய சகல எவிடன்ஸையும் அவர் சமர்ப்பிச்சிருக்கணும். வைத்தியர்களுக்கு அதுக்குரிய தண்டனை கிடைச்சிருக்கணும். எதுவுமே கிடைக்கல. அங்க அந்த குற்றச்சாட்டு வந்து எங்க நீதிமன்றத்தில் எடுபட இல்லை, பொய் குற்றச்சாட்டாக அங்க நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்ப இப்படியான பொய் தகவல்களை நம்பி எங்கண்ட மக்கள் வந்து உங்களுடைய, அதாவது உங்களோட தேவைகள், உங்களோட இப்ப இருக்கிற பிரச்சனைகள், அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுன்றதை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும் இல்லையே. ஒரு கட்சியோ இல்லை ஒரு புதிய அமைப்புகளை வந்து உங்களை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்றாங்கண்டா நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து, நாங்கள் எங்களுக்கான விசாரணைக்குரிய, அதாவது மன்னார் மாவட்டத்திலே விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு பகுதியால.
அப்ப அந்த பகுதியால் ஒழுங்குபடுத்தி விடப்பட்டிருக்குதாண்டா விசாரணைகள் முடிய அதுக்குரிய தீர்வு வந்து சேரும். அந்த தீர்வுல விசாரணையின்படி வைத்தியர்கள் தாதிமார்கள்ல பிழை இருந்தால் அதுக்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கை அந்த இடத்திலே எடுக்கப்படும். அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். இன்று இந்த ஒரு இந்த உளைச்சல், அதாவது நாங்கள் மக்கள் வந்து கொடுக்கின்ற ஒரு ஒரு வைத்தியர்கள் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற அந்த மன்னார் மாவட்டத்தில் நடக்கின்ற சம்பவங்களால் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாதிமாரும் ஒவ்வொரு வைத்தியர்களும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அவர்களால் அடுத்த கட்டம் என்ன செய்யறன்னு தெரியாத கட்டத்தில் நிற்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் வந்து இவ்வளவு செய்து ஒரு ஒரு தாய் ஒரு குழந்தையை பெறும்போது அதை ஒரு டாக்டரும் ஒரு தாதி நின்று அதை பக்குவமாக எடுக்கும்போது அது எவ்வளோ ஒரு கஷ்டமான விடயம்ன்றது அனைவருக்கும் தெரிந்தது. அப்போ அன்றைக்கு அந்த ஆறு பிரசவமும் அவங்க செய்திருக்கிறாங்க. செய்தும் ஒன்றும் மிஸ் ஆகுனதால அது பெரிய ஒரு பாரிய ஒரு இழப்பு. நாங்கள் இல்லை என்று சொல்ல வர இல்லை. ஒரு தாயை பிள்ளை இழப்பதுன்றது அந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு இழப்பு, இழந்திருக்கிறோம். ஆனால் அதுக்குரிய தீர்வு நமக்கு கிடைக்கணும். நம்ம ஆர்ப்பாட்டம் செய்தோ அடுத்த கட்டமாக நம்ம வைத்தியரையோ இல்லை தாதிமாரையோ நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியோ அவர்கள் இப்போ சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு இது எப்படி போகுது, எங்கண்ட வேலைகள் நிறுத்தப்படுமா, இல்லை இதில் வேறு எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு அவங்க நிறைய யோசிக்கிறாங்க. மக்களுக்காகத்தான் அவங்க இருக்கிறாங்களோ. ஒரு வைத்தியர்ன்றது கடவுளின் மறு உருவம். அப்ப அவங்கள் வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையில நாங்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த விசாரணை முடியும் வரைக்கும் நாங்கள் அமைதியா இருப்போம். எல்லாரும் அமைதியா இருந்து, அதாவது எங்களுடைய புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் அறிவுறுத்தல் இது. மக் மன்னார் மாவட்ட மக்கள் நீங்கள் அமைதி காருங்க.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.